தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் உலக சமாதானத்திற்காகவும் பாவ பரிகாரமாகவும் ஜெபமாலை பேரணி பங்குத்தந்தை ஸ்டார்லின் தலைமையில் நடைபெற்றது. கிறிஸ்து பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூப்ளி ஜெபமாலை பவனி ஆண்டை கொண்டாடும் விதமாகவும் உலக சமாதானத்திற்காகவும் மக்களின் வாழ்வாதாரம் செழிக்கவும் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி தூத்துக்குடி புனித பனிமய அன்னை பேராலயத்தில் ஜெபமாலை பேரணி நடைபெற்றது. பங்கு தந்தை ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணி பேராலய வளாகத்தில் தொடங்கி தங்கத்தேர் பவனி வரும் வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் புனித பனிமய அன்னை பேராலயத்தை வந்தடைந்தது.
நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்ட. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
தூத்துக்குடியில் வீற்றிருக்கும் பார்போற்றும் பனிமய தாயின் பேராலயத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் ஆசிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் மாதாவை மகிமைப்படுத்துகின்ற விதமாகவும் இரண்டு முக்கியமான காரணங்களுக்காக இந்த பவனியானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஒன்று, கிறிஸ்தவ மக்களின் நம்பிக்கையாக விளங்குகின்ற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினை நினைவு கூறுகின்ற விதமாகவும், இரண்டாவதாக உலக சமாதானத்திற்காக வேண்டியும் இந்த பவனியானது ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த பவனியானது உலக சமாதானத்திற்காக முக்கியமாக இன்றைக்கு நாம் பார்ப்பது நாடுகளுக்கிடையே சண்டை, உலக நாடுகளுக்கிடையே அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை, குடும்பங்களில் சமாதானம் இல்லாத சூழ்நிலை, இவ்வாறு நாடுகளும் உலகம் முழுவதுமே போர்களும் சண்டைகளும் நிறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உலகத்தில் சமாதானம் நிலவ வேண்டும் என்பதற்காக பனிமய பேராலயத்தை தேடி வரக்கூடிய மாதாவின் பிள்ளைகளாகி நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி மெழுகுதிரிகளை கைகளில் ஏந்தி கொண்டு மாதாவுக்கு பாடல்கள் பாடிக்கொண்டு ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டு உலக சமாதானத்திற்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை காண்கின்ற மக்களே, நீங்களும் கூட உலக சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பனிமய தாயை தேடி வாருங்கள். பனிமய தாயின் வழியாக நீங்கள் வேண்டுகின்ற விரும்புகின்ற அனைத்தையும் பெற்றுச் செல்லுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். God bless you all.